ஏங்கப்பா வாயை மூடுடா. படுத்து பொழந்து படுத்துக்கிட்டு வாயை பேன்ல வச்சு. மொதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க என்ன நல்லா இருந்தா நாங்கள் என்ன நல்லா இருக்க முடியும். மொதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஏதோ ஒன்று குறையா தெரியுது என்னன்னு தெரியல. வாங்க வணக்கங்க. சரி, வந்தமா ஆடுத படமா தாக்கல உள்ளோட்டமா அந்த ஆரம்பமா என்ன கேட்காத மாதிரியே இருக்கு. ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணு ப்ளீஸ். ஏற்கனவே தொண்டை வேற அவ்வளோ மோசமா இருக்கு. கண்ணிமைக்கும் நேரத்திலேயே காதல் கொண்டே நடி. கண்ணிமைக்கும் நேரத்திலேயே காதல் கொண்டே நடி. கல்கண்டு நீ நேரில் வந்தா
கடித்தே திப்பேனடி.
ஓஞ்சி போறேனடி. உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சி போறேனடி. உன்னை காணாத பொழுதும் இல்ல. கண்ணிமைக்கும்
கண்ணிமைக்கோ நேரத்திலே காதல் கொண்டேனடி.
வரத்தேனி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்ல. வரம் போலே நீ கிடைச்ச
ஒண்ணு மிஞ்ச யாரும் இல்ல,
ஊரெல்லாம் பார்க்கும்படி
கல்யாணம் பண்ணிக்கலாம்,
நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க
தாப்பால போட்டுக்கலாம்.
ஒண்ணு சிரிக்கும் சிங்காரியே
ரூபாய்க்கு சில்லற கொடி சீசன் எல்லாம் மாம்பழமே, என் கண்ணத்தை பறிக்க விடு.
எத்தனையா தொடராம என்ன நேசிக்க வேண்டுமடி. கண்ணிமைக்கும்
நேரத்திலே காதல் கொண்டேனடி.
வள வளக்கும் வாழையில
என்ன மிஞ்ச அழகானது,
வண்ணம் கொண்டே நட்சத்திரம்
ஒளிர மெழுகானது.
வள வளக்கும்
உலகில என்னமே ஜலகானது
அண்ணங்குட்டி நட்சத்திரம்
ஒளிர மெழுகானது
என்ன சொல்லி நான் பாட எதுவோ நீ வாரது
அலத்தி அளவாடுது
நதிரணி பழக்கமில்ல
நான் திருடனாகிட்டேன்டி
நீ பார்க்காத நேரத்துல
உன்னை பார்த்து ரசிப்பேனடி
விரலையா தொடலாம கைய நீட்டிக்க வேணுமடி
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொட்டேனடி.
கண்ணு நீ இலகி வந்தா கடிச்சு திம்பேனடி.
காதெல்லாம் கிழியுது.
அண்ணே சொல்லுவே கொஞ்சமா கோஆபரேட் பண்றீங்க.
என்ன பண்ணணும் அண்ணா? எனக்கு கொஞ்சம் அதை ஏற்றுங்கண்ணே. வாய்ஸ் மைக், வாய்ஸ் மைக் கொஞ்சம் வால்யூம்.
சரி தாக்கல வர மாதிரி மாற்றி விடுவோமா?
வேற மாதிரி கேட்கு பாருங்க. அலைன்மெண்ட் வாய்ஸ்
கொஞ்சம் லைட்டாக அந்த நேரத்துக்கு ஒரு மாதிரி வேற இருக்கு, கஷ்டமா. என்ன மூக்கடைச்சிருக்க பேசுகிற மாதிரி தான் இருக்கு, எனக்கு அப்படிதான் கேட்குது.
மூக்குல பேசுகிற மாதிரி இருக்கு.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா நீ சித்தாங்க எந்திரிச்ச சொல்லக்கா முத்த மல்லக்கா அது என்னமோ அட என்னவோ என்னவோ ஐயா ஆ தெல்ல காத்தடிச்சா
தேதி என்னக்கா அது என்னமோ என்னமோ வையா அழகாடும் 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 கெண்ட விலகாடும் ஆத்துல காத்தடிச்சா
அடுத்து விளையாடட்டாலும் பாட்டை முடிச்சிருவோம். ஆ தெல்ல காத்தடிச்சா அல்ல மோகம் எந்த விளையாடும் உனக்கு இது தெரியாதா? கண்ணா சொல்லி வளையெடுப்பேன் கையாலே உன்னை எடுப்பேன் சிரிக்காதே மான முடிக்காதே மயிலே குயிலே மயிலே.
செப்பந்திப்பு முடிச்ச சின்னக்கா தேதி என்னக்கா ஆத்துல காத்தடித்தாலையோடு
ஏங்க படிக்காரு மாமா, மாமா வா அண்ணனா
ஓ ஏதோ
என்னதான் முரசடு கூப்பிட புரிய மாட்டேங்குது.
எதையாவது ஒன்று கூப்பிடு.
எனக்கு நாடகம் இங்கே நடக்கிற மாதிரி தெரியல, 1 கிலோமீட்டருக்கு அங்கே நடக்கிற மாதிரி தெரியுது. ஐயா என்னமோ சொல்ல ஓரட்டு ஜட கூப்பிடுது முத்தம்மா, ஓ முன்னாலே நான் வாரேன் குத்தம்.
உன் பின்னால வாரே குத்தம்மா,
ஹலோ பொட்டி மாமா என்னமோ பாண்டிக்கல, ஓ பின்னால நான் வாரேன் முத்தம்மாவை.
இல்லை என்னவோ முத்தம்மாவா?
நீங்க என்ன பண்ணீங்க?
முத்தம்மா.
எனக்கு கோபம் வந்துச்சு.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா? தெத்தோத்தி வத்திக்கடி ஒன்னு சொல்லி தரங்கத்திக்கடி. மாமா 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 ஏமா ஏமா ஏமா,
ஆஹா,
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்ல, எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
இந்த பாட்டை மட்டும் பாடாதீங்க, எனக்கு கோபமா வருது.
ஏமா என்ன வேற பாட்டு பாட சொல்ற?
வேற பாட்டு பாடுங்க.
அன்ன கிளினி பாட்டி என் காதல் தீண்டெடுக்க. குத்துற குத்துறன்னு சொன்னிகளை குத்தாமத்தான் போனீங்களே ரசாவே, எங்க ரசாவே.
கட்டி பிடிச்சா தாண்டா அந்த குளிருக்கு நல்லா இருக்கு. ஏ ஜெயப்ரியா இன்னும் சத்தமாவே கையில இன்னும் ஆட வராதுல.
கையாட்டம் நின்று இருக்குமே அண்ணா. அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்.
இன்னுமே கை இங்கிட்ட ஆடு கச்ச கச்சா கச்ச. ஆ ஏ அப்போ தாண்டா புதுசுன்னு தெரியும்.
அந்த ஸ்டிக்கரை பீங்க.
பூரா லூசு போய் அவர் நம்ம ஊருக்கா கண்டிப்பாட்டிக்கா புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரியணும். இதுவும் செலெக்ஷன் பண்ண யாரு? மாமா ஜெகன் ஹோட்டல் குமரவேல்ட்ட நம்ம மாமா தான் இதுவும் செலெக்ஷன் பண்ண மாப்பிள்ளை யோசனை எடுக்கணும் அப்படின்னு. அதனால் அவர் நம்ம வாழ்க்கையில் நம்மெல்லாம் அவர் கிடைக்காத பரிசுதான் அவர். அதனால் அவரே பேசிக்கணும். நம்ம ஆளு சொல்ல அந்த ஆள்கிட்ட பணம் கண்ண வாங்கியிருப்பான் அவளை அவரே பேசிக்கணும் மட்டும் சொல்லலை. ஆனால் நம்ம கட்டி பிடிச்சா நமக்கு சந்தோஷம் வருது. நீ வாழ்க்கையே நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். கடைசியில் உள்ள போயிட்டா நீ என்ன செய்ய போறோம்னே தெரியும், என்ன வசனம் பேசணும்னு தெரியாம தாண்டா நிற்கிறேன்.
ஹாய்,
போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்தியா?
என்னென்ன ஆயின்னு சொன்னா அதான் போயிட்டு வந்துட்டேன்.
ஹாய் போன கேட்கலாமா?
ஆ வேற என்ன கேட்டீங்க?
ஹாய்னா எப்போ வந்தியான்னு கேட்குறேன்.
நேற்று மத்தியானம் வந்தேன்.
நேற்று மத்தியானம் என்ன மயிலுக்கு வந்திய?
அந்த இதுக்கு தான் வந்தேன்.
அந்த எதுக்குன்னா எதுக்கு?
அந்த அதுக்கு இருக்குல்ல, அதுக்கு தான்.
ஏ அதுனா எதுக்குன்னு சொன்னா தானம்மா தெரியும்.
ஏய் தேவையில்லாம பேசாத டொப்புரி வேண்டாம், பீக்கா மண்டை.
ஏ பணங்க மண்டை அதெல்லாம் வேற யார்ட்டாய் பேசு.
இதெல்லாம் நீ வேற ஆட்ட வச்சுக்க.
சரி ஆயின்னு சொன்னா நீ வெளியே இருந்தா இல்லாம நான் கேட்டாங்க.
நீ எதுக்கு கேட்குற? நான் வெளியே இருக்கிறேன், வெளியே இல்லாம இருக்கிறேன், உனக்கு என்னையா பிரச்சனை?
என்னவா ஏமா எனக்கு ஜோடியா வந்திருக்க, நீ வெளியே வெளியே போகலன்னா கூட்டிட்டு போகத்தான் கேட்குறேன்.
நீ கூட்டிட்டு போய் உன்னை நம்பி நான் கூட வந்துட்டாலும் உன்னைய கூட்டு போறதுக்கு நாலு நாய் குட்டியை வாங்கி கூட்டிட்டு தெரியலாம்.
ஏ அது நக்கும்ல, நான் நக்க மாட்டேன்ல.
எது நக்கும்?
பிய வேற மயிரா நக்கு.
சீ கரும, முகரைய பாரு முகரைய.
அப்ப நீ தான் சொன்ன நாய் நக்கு நாய் நக்கும்னு.
மிஸ்டர் கார்த்திக் ராஜா ஒழுக்கமா பேசுங்க.
இந்த ஏ ஜெயப்ரியா ஒழுக்கமா நீ பேசு.
ஏய் தினே தூரம்
ஏ செய்ய வரியா புதுக்கோட்டை குளிர் நேரம் கச்சா கச்சா கச்சா.
என்ன? ஏ தினே தூரம் வச்சு திணிச்சு முடியும் பாத்துக்க.
ஏ செய்ய வரியா, ஏ செய்ய வரியா, நீ வந்தியனா நீ வந்தியனா வச்சு நான் திணிச்சு விடுவேன்.
ஏ ஜெய வரியா இல்லடா செய்யப்பரியா. எனக்கு கோவம் வச்சு இழுத்து வச்சு நறுக்க முடியும் பாத்துக்க.
ஏ இழுத்து நறுக்கேனா
என்ன என்ன பண்ணுவ?
நெருங்குடா நெருப்புடா. ஏய் வணக்கண்டா மாப்புள்ள.
ஏ ஏ உங்க ஆளுகளா இருக்காங்கன்னு ஓவரா பண்றியா?
ஏ வணக்கண்டா புள்ள.
ஏ என்ன வாய பாரு, கிளியா சட்டி வாய் மாதிரியா இருக்கு.
நான் திணையத்துல வந்து கைமட்டி கார்த்திக் ராஜாடா.
முகரைய பாரு முகரைய. அப்படின்னா என்னடா?
கைமுட்டிக்க.
பட்டம் பட்டம் பேரு வணக்கண்டா புள்ள.
இரு வரீங்க வா, என்னமோ சொன்னில, அதுக்கு என்ன அர்த்தம் மட்டும் சொல்லு.
அம்மா இது கை இருக்குல்ல, அதை சொல்ல சொல்லுவேன், வேற யாராவது என்ன திட்ட.
ஆமா இதை சும்மா சொல்லுங்க, யாரும் ஒண்ணு சொல்லுங்க.
இவ தாண்டா நைஸா கேப்பா, கடையில் அம்மா மாட்டி உள்ளது இவ தாண்டா.
தெரியாத சொல்லிக் கொடுக்கறதுக்கு தானே நீங்க வந்திருக்கீங்க.
சரி உனக்கு தெரியல யாம்ட்டு செல்ல எடுத்து பாரு.
எனக்கு தெரியல, நீங்க தானே சொல்லிக் கொடுக்கணும். ஓன் செல்லு எதுக்குற நான் எடுத்து பாக்குறேன்?
தமிழ் செக்ஸ் வீடியோன்னு போட்டேன்னா கச்சா கச்சா கச்சான்னு வரும்.
ஆளை பார்த்தா டீசெண்டா இருக்க, லொப்பத்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
அம்மா டீசெண்டா இருக்க வந்தா லொப்பத்தனமா இருப்பேன்.
மூஞ்சியை பாரு, உள்ள போறத வெளில போட்டு, வெளில போறத உள்ள போட்டிருக்க.
ஏ உள்ள ஓட்டான்னா வெளியே ஓட்டான்னு என்கிட்ட உன்னைய போட்டா சரிதானே.
மூதேவி அதை மொத பிய்யி நீங்க போட்டுட்டாலும் யார் யா நீ மழை காலத்து நியூஸ் கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்க.
உங்கள்கிட்ட வந்துட்டா ஏ உனக்கு தான் பேச தெரியும், பேசாத.
இங்க பாரு, ஏ குண்டா என்னது என்னடா சொல்ற?
ஏ குண்டி. ஆமா எதுக்கு ஏற்றம்னா இறக்கம்.
இங்க எதுக்கு முனையா பேசுன்னு வேற மாதிரி பேசுன?
ஏ நான் வேற மாதிரி, நான் பேச வரல, நாங்கெல்லாம் வேற மாதிரி.
ஏய் ஏய் வாய மூடியா, முத வாய மூடியா.
பாப்பமா. ஏ நீ வாய மூடு.
ஏய் என்ன
ஏ ஏ
என்னடா
ஆள் தெரியாம மோதுற.
ஏய் என்ன பண்ற?
என்ன ஏன்னு சவுண்டு போட்டு? ஆம்பளை தானே நீ? ஒரு பொம்பளை புள்ள போல கூட்டத்துக்கு மத்தியில் நெஞ்சல் கையை கொடுத்து தள்ளுது, சும்மா பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குறேன். பதிலுக்கு நீரும் பிடிச்சி தள்ளுன்னு.
தள்ளுறா. ஏய் தள்ளுறா பாப்பா, ஏன் குண்டா அந்தடா.
உன் பேச்சு மயிரை மட்டும் கேட்கவே மாட்டேன்டா. சில அருந்தாங்க துறையரச நீனு ரத்தனப்பா பொண்ணை வில தள்ளுறான்னு சொல்ல சண்டையில மாட்டி அது ஒப்பாரி வச்சு சண்டை வர. ஏ ஜெயப்பிரியா, நானும் தள்ள தெரியாம இல்ல.
ஆமா நீங்க தள்ளிட்டாலும் இங்க உட்காந்தாலே முத எந்திரிக்க முடியாது.
நான் அஞ்சாறு எங்க மேடையில வச்சு தள்ளணும்.
ஏய்
மேடையில வச்சு தள்ளுனா என் பங்காளி எல்லாம் வரிசையில வந்து தள்ளுவாங்க.
போட்டே வச்சுக்க.
ரூமுக்குள்ள தள்ளா யாருக்கும் தெரியாது.
நீ ரூமுக்குள்ள தள்ளு, எதுக்குள்ள தள்ளு, நீ தள்ள முடியுமா முத?
அடி சீவி சிறுக்க ரத்த சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பட்டு வைத்து
அம்மா வாமா
வாமா
அம்மா வாமா வாமா
வாமா வாமா
எங்கடா கூப்பிடுற?
ஜெயப்பிரியா ஒரு தடவை வாமா.
ஒரு தடவை வாமா.
12 காலுக்கு எதுக்கு கூப்பிடுவாங்க ஜெயப்பிரியா வாமா?
அதுதான்டா எதுக்குடா கூப்பிடுற?
இந்த நேரம் லைட் ஆப்பு எப்பரமா நீ ஆப்பு.
ஏய் ஏய் ஏய், யாரும் இருடா.